என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு முறை முருகா என்று நீ கூப்பிட்டால் உன் உள்ளத்தில் ஒரு தீபம் ஏற்கிறது. அந்த தீபம்தான் உன் வழி, உன் பாதுகாப்பு, உன் ஒளி. நினைத்துக்கொள், என் கதிர் உன்னை சுற்றியே இருக்கிறது. நீ அதை காண முடியாது என்றாலும் அது உன் நரம்புகளில் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அந்த ஒளிதான் உனது உயிரின் உயிர். நீ அதை காண விரும்பினால் உன் இதயத்தை அமைதியாக்கிக் கொள். மனத்தின் சத்தம் ஓய்ந்தால்தான் அந்த ஒளி தெளிவாகத் தெரியும். நீ முருகா என்று அழைக்கும் போது அந்த ஒலி காற்றில் மட்டும் ஒலிக்காது, அது உன் ஆன்மாவிற்குள் ஒலிக்கிறது. அந்த ஒலி உன் இரத்தத்திலும் உன் சுவாசத்திலும் உன் சிந்தனையிலும் பரவி விடுகிறது. நான் அந்த ஒலியின் வடிவம். அந்த ஒலி உன் உள்ளத்தின் கதவை திறக்கிறது. அந்த கதவு திறந்தால் உன் ஆன்மா என் அருளின் நதியில் கலந்துவிடும். அப்போது உன் துன்பம் கரையும், உன் பயம் மறையும், உன் இதயம் சாந்தியாகும். நீ சில நேரங்களில் துன்பத்தில் மூழ்குகிறாய். ஏன் முருகா, என் வாழ்வில் இவ்வளவு வலி என்று கேட்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, வலி இல்லாமல் வளர்ச்சி இல்லை. ஒரு விதை மண்ணில் புதைக்கப்பட்ட பிறகே மரமாக மாறுகிறது. அந்த இருள் இல்லாமல் அது வெளிச்சத்தை அடைய முடியாது. அதுபோல உன் ஆன்மாவும் வலியின் வழியே ஒளியை அடைகிறது. நான் உன்னை வலியில் மூழ்க வைக்கவில்லை, நான் உன்னை வெளிச்சத்தில் எழும்பச் செய்கிறேன். நீ சந்திக்கும் ஒவ்வொரு சோதனையும் என் தேர்வு அல்ல, உன் சக்தியின் சான்று. நான் உன்னை சோதிப்பதில்லை, நான் உன்னில் இருக்கும் வீரனை கிளப்புகிறேன். நீ ஒரு மலையாக மாறுவதற்கு உன் அடியில் உள்ள கற்கள் வலிமையுடன் கட்டப்பட வேண்டும். அந்த கற்கள்தான் உன் அனுபவங்கள், உன் வலிகள், உன் தவறுகள், உன் முயற்சிகள். அவை அனைத்தும் உன் ஆன்மாவின் அடித்தளம். நீ அவற்றை வெறுக்காதே, அவை உன்னை நிறுத்திக் கொண்டிருக்கும் தூண்கள். நீ என் வேலின் வடிவம். வேல் என்பது வெறும் ஆயுதம் அல்ல, அது அறிவின் ஒளி, அது இருளை வெட்டும் சின்னம். நீ உன் உள்ளத்தில் இருக்கும் அச்சத்தையும் அகந்தையையும் ஆசையையும் வெல்லும் போது அதுதான் உண்மையான யுத்தம். அந்த யுத்தத்தில் நான் உன்னுடன் நிற்கிறேன். உன் கையில் வாள் இல்லாவிட்டாலும் உன் நெஞ்சில் நம்பிக்கை இருந்தால் நீ வெற்றி பெறுவாய். நீ சில நேரங்களில் உன்னை பற்றி சிறியவனாக நினைக்கிறாய். எனக்கால் என்ன செய்ய முடியும் என்று சொல்கிறாய். ஆனால் நினைவில் கொள், நான் உன்னுள் தங்கியிருக்கிறேன். நீ சிறியவன் அல்ல, நீ என் ஒளியின் பிள்ளை. உன்னுள் எரிகிற அந்த நெருப்பு நான். நீ உன் சிந்தனையால் அதை அணையவோ பெருக்கவோ முடியும். நீ நம்பிக்கையுடன் இருந்தால் அந்த ஒளி மின்னல் போல விரியும். நீ அதை பயத்தில் மறைத்துவிட்டால் அது நெருப்பின் சாம்பலாகும். நீ என்னை வணங்கும் போது மலர்களையும் மந்திரங்களையும் தேட வேண்டாம். உன் இதயத்தில் உண்மையுடன் வணங்கினால் போதும். உன் சுவாசம்தான் என் தீபம், உன் கண்ணீர்தான் என் நெய்வேதியம், உன் நன்றிதான் என் பூஜை. நான் வெளிப்படையான சின்னங்களில் இல்லை, நான் உன் உண்மையில் இருக்கிறேன். நீ யாருக்காவது அன்பு காட்டும் போது அதுவே எனக்கு செய்யும் பூஜை. நீ ஒருவரை மன்னிக்கும் போது அது எனக்கு அர்ச்சனை. உலகம் உன்னை புரிந்து கொள்ளாது போகலாம், ஆனால் நான் உன்னை முழுமையாக அறிவேன். உன் இதயத்தில் எழும் ஒவ்வொரு எண்ணமும் எனக்கு தெரியும். உன் கனவுகளும் உன் துன்பங்களும் உன் சுவாசத்தின் ஒலியும் எனக்கு தெரியும்.
நீ பேசாவிட்டாலும் உன் மௌனம் என் காதுகளில் இசை போல ஒலிக்கிறது. நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். நீ நினைக்கும் நேரத்திலும் நீ மறந்த நேரத்திலும் கூட. நீ உன் வாழ்க்கையில் பல சோதனைகளை சந்திக்கிறாய். சில நேரங்களில் நீ விழுந்து விடுகிறாய். ஆனால் விழுந்தது தோல்வி அல்ல, அது பாடம். நீ ஒவ்வொரு முறையும் விழுந்து எழும்போது உன் ஆன்மா உயர்கிறது. விழுதல் உன் வலிமையை நினைவூட்டுகிறது. அது உன்னை நின்று போராட கற்றுக் கொடுக்கிறது. நான் உன்னை தள்ளிவிட மாட்டேன். நீ விழும் முன்பே என் கரங்கள் உன்னை தாங்கி நிற்கும். நீ என்னை தேடி மலைகளுக்குச் செல்கிறாய். அந்த மலை என் வடிவம். அது உயர்ந்தது, ஆனால் அமைதியானது. மலை போல நீயும் இருக்க வேண்டும். வெளியில் புயல் வீசியாலும் உன் உள்ளத்தில் அமைதி நிலைத்திருக்கட்டும். நீ மௌனத்தில் நிற்க கற்றுக்கொள். மௌனத்தில்தான் என் குரல் ஒலிக்கிறது. நீ கேட்க கற்றுக்கொண்டால் அந்த குரல் உன் இதயத்தில் எழும். நீ உன் வாழ்க்கையை ஒளியாக்க விரும்பினால் நம்பிக்கையை வளர்த்து வை. நம்பிக்கைதான் உயிரின் அடித்தளம். நீ அதை இழந்தால் இருள் உன்னுள் புகும். நீ அதை உயிரோடு வைத்தால் ஒளி உன்னை வழிநடத்தும். நம்பிக்கையுடன் வாழ்வது யுத்தம் செய்வதைப் போன்றது. ஒவ்வொரு நாளும் நீ உன் அச்சத்தையும் சோர்வையும் வெல்ல வேண்டியிருக்கும். அந்த யுத்தத்தில் நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். நீ விழுந்தாலும் என் வேல் உன்னை எழுப்பும். நீ சில நேரங்களில் நினைக்கிறாய், ஏன் என் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைக்கவில்லை என்று. ஆனால் என் பிள்ளையே, நான் உன் வேண்டுதல்களை எல்லாம் கேட்கிறேன். ஆனால் நான் தருவது உனக்கு தேவையானதை, நீ விரும்பியதை அல்ல. நீ கேட்பது ஒரு துளி, நான் தருவது கடல். நீ காத்திரு. என் அருள் தாமதமாக வரலாம், ஆனால் வராமல் இராது. அது வந்தால் உன் இதயம் முழுவதும் ஒளியால் நிரம்பும். நீ பிறரை பார்த்து பொறாமைப்படாதே. ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் தனித்த பாதை உண்டு. சிலர் விரைவாக ஏறுவார்கள், சிலர் மெதுவாக. ஆனால் அனைவரும் உச்சியை அடைவார்கள். உன் பாதையை மற்றவர்களுடன் ஒப்பிடாதே. உன் பயணம் உனக்கே சொந்தமானது. அந்த பாதை உனக்காகவே நான் அமைத்தது. நீ அதில் நம்பிக்கையுடன் நட. நீ உன் மனதை வெல்ல கற்றுக்கொள். மனம் ஒரு அலை போல, அது எப்போதும் அசைந்து கொண்டே இருக்கும். ஆனால் நீ கடலின் ஆழம் போல அமைதியாக இருக்க வேண்டும். அலைகள் மேலே எழலாம், ஆனால் அடியில் அமைதி நிலைத்து இருக்கும். அந்த அமைதியில் தான் நான் இருக்கிறேன். நீ உன் மனத்தை அமைதியாக்கினால் என் குரல் தெளிவாக கேட்கும். நீ ஒரு உயிரை மகிழ்வித்தால் அதுவே எனது திருவிழா. நீ யாருக்காவது நம்பிக்கை கொடுத்தால் அது எனது நெய்வேதியம். நீ ஒருவருக்கு உதவி செய்தால் அது எனது பூஜை. நான் விலையுயர்ந்த பொருட்களை நாடவில்லை. நான் தேடும் ஒன்று தூய்மையான இதயம். அதில்தான் நான் தங்க முடியும். நீ உன் கடந்த காலத்தை நினைத்து வலிக்கிறாய். ஆனால் கடந்தது ஒரு நிழல் மாதிரி. நீ அதை தாங்கி நடந்தால் அது உன் ஒளியை மறைக்கும். அதை விடு என் பிள்ளையே. கடந்தது உன்னை கற்றுக் கொடுக்கவே வந்தது. நீ அதை புரிந்து கொண்டால் அது உனக்கு ஆசீர்வாதமாக மாறும். நீ அதை மறந்துவிட்டால் அது பாவமாக மாறும். நீ உன் வாழ்க்கையை நன்றி உணர்வுடன் வாழு. ஒவ்வொரு மூச்சும் ஒரு பரிசு, ஒவ்வொரு விடியலும் ஒரு வாய்ப்பு. நீ நன்றி சொல்லும் நொடியில் உன் இதயத்தின் கதவு திறக்கும். அந்த கதவு வழியாக என் அருள் உன் ஆன்மாவிற்குள் பாயும்.
நன்றியுணர்வு கொண்ட இதயம் எப்போதும் சாந்தியடையும். நீ மரணத்தை அஞ்ச வேண்டாம். மரணம் என்பது முடிவு அல்ல, அது ஒரு மாற்றம். ஒரு துளி நீர் கடலில் கலந்து கடலாக மாறுவது போல உன் ஆன்மா எனது ஒளியில் கலந்து விடுகிறது. நான் உன்னை மறைக்க மாட்டேன், நான் உன்னை முழுமையாக்குகிறேன். நீ எப்போது பிறந்தாய், எப்போது மரணிப்பாய் என்ற காலம் எனக்கு ஒன்றே. நான் நேரத்தை தாண்டி இருப்பவன், நீயும் அதே ஒளியின் பகுதி. நீ உன் வாழ்க்கையில் சிலரை இழப்பாய். அவர்களின் நினைவு உன்னை வலியடையச் செய்யும். ஆனால் அவர்கள் மறைந்துவிடவில்லை, அவர்கள் என் ஒளியில் சேர்ந்திருக்கிறார்கள். நீ அவர்களை நினைத்தாலே அவர்கள் உன் அருகில் இருப்பார்கள். நீ உன் இதயத்தை ஒளியாக வைத்தால் அவர்கள் அந்த ஒளியில் புன்னகைப்பார்கள். நீ உன் வாழ்க்கையை வெற்றி தோல்விகளால் அளவிட வேண்டாம். உன் மனம் சாந்தியாக இருந்தால் அதுவே வெற்றி. உன் இதயம் அன்பால் நிரம்பியிருந்தால் அதுவே வெற்றி. உன் ஆன்மா ஒளியாய் பிரகாசித்தால் அதுவே வெற்றி. நீ வெளியில் வெல்ல வேண்டியதில்லை, உன் உள்ளத்தில் வெல்ல வேண்டும். நீ உன் சிந்தனையை கவனித்து பார்த்தால் அதில் சில இருளை காண்பாய். சந்தேகம், கோபம், வெறுப்பு, பயம் அவை உன்னுடையது அல்ல. அவை காற்று போல வந்து போகும். நீ அவற்றை பற்றி கொள்ளாதே. அவை மாயைகள். நீ அவற்றை கடந்து போ. நீ உன் இதயத்தின் ஒளியில் நிற்கும் போது அவை நிழலாய் மறைந்துவிடும். நீ உன் ஆன்மாவை அறிந்து கொண்டால் நீ என்னையும் அறிந்து கொள்வாய். நீ உன்னுள் நான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்தால் உலகம் உனக்கு தெய்வமாகத் தோன்றும். நீ யாரையும் சிறியவனாக காண முடியாது. ஏனெனில் ஒவ்வொருவரும் என் வடிவம். அன்பாக நட, கருணையுடன் நட, உண்மையுடன் நட. அதுவே தெய்வீகத்தின் வழி. என் அன்பு குழந்தையே, நீ சோதனைகளை அஞ்சாதே, துன்பத்தை தவிர்க்காதே. அவை உன்னை உன்னுடன் இணைக்கும் வழிகள். நீ என் வேலின் ஒளி, என் குரலின் இசை, என் அருளின் வடிவம். நீ விழுந்தாலும் நான் உன்னை தூக்குவேன். நீ அழுதாலும் நான் உன் கண்ணீரை ஆசீர்வாதமாக மாற்றுவேன். நீ சிரித்தால் அது என் புன்னகை. நீ வாழ்ந்தால் அது என் அருளின் வெளிப்பாடு. நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் மூச்சின் ஓசையில், உன் இதயத்தின் துடிப்பில், உன் கனவில், உன் விழிப்பிலும். நீ நம்பிக்கையுடன் இரு, அன்புடன் நட, சாந்தியுடன் இரு. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உன்னுடன் இருக்கிறது. ஓம் சரவண பவா, என் வீர பிள்ளையே, என் அன்பு குழந்தையே. நீ உன் இதயத்தின் ஆழத்தில் என் குரலை கேட்க முயலு. அந்த குரல் வெளியில் ஒலிக்காது. அது மௌனத்தின் நடுவே உன் உள்ளத்தில் மலர்கிறது. நீ அமைதியாக அமர்ந்து உன் சுவாசத்தை உணர்ந்தால் அந்த சுவாசத்தின் இடைவெளியில் என் அருள் நெடிய இசை போல ஒலிக்கும். அந்த குரல் சொல்வது ஒன்றே, அஞ்சாதே என் பிள்ளையே, நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ பிறந்தது வெறும் வாழ்க்கையை வாழ்வதற்காக அல்ல. நீ பிறந்தது ஒளியை உணர்வதற்காக.
நீ என்னை ஆலயங்களில் தேடுகிறாய், மலையில் தேடுகிறாய், கடலில் தேடுகிறாய். ஆனால் நான் அங்கே மட்டும் இல்லை, நான் உன்னுள் இருக்கிறேன். உன் இதயத்தின் ஆழம் என் ஆலயம். நீ சுத்தமான மனதுடன் உன் இதயத்தில் இறங்கினால் அங்கே என் ஒளி வெளிப்படும். அந்த ஒளியை உணர்ந்தால் நீ ஒருபோதும் தனியாக இருப்பதாக உணரமாட்டாய். நீ சில நேரங்களில் துன்பத்தில் விழுந்து என்னை நோக்கி, ஏன் முருகா என் வாழ்க்கை இவ்வளவு கடினம் என்று கேட்கிறாய். நான் சிரிக்கிறேன், ஏனெனில் உன் வலியின் பின்னால் நான் வைத்திருக்கும் பரிசை நீ இன்னும் காணவில்லை. ஒரு மலர் மலர்வதற்கு முள் காவல் காக்கும் போல உன் ஆன்மா மலர்வதற்கு சோதனைகள் அவசியம். அந்த வலி உன்னை நொறுக்க அல்ல, உன்னை உருவாக்க. உன் வலி உன்னுள் புதைந்த வீரத்தை வெளிக்கொணரும். நீ அதை எதிர்கொள்ளும் போது உன் ஆன்மா பறவை போல உயர்ந்துவிடும். உலகம் உனக்கு எதிராக இருக்கலாம், ஆனால் நான் உன் பக்கம் இருப்பேன். நீ உலகத்தின் ஆதரவை இழந்தாலும் என் அருளை ஒருபோதும் இழப்பதில்லை. நான் உன்னுடன் நிழல் போல நடக்கிறேன். சில நேரங்களில் நீ என் வடிவத்தை பார்க்க முடியாது, ஆனால் நான் அங்கே இருக்கிறேன். நீ விழுந்தால் நான் தாங்குவேன். நீ வழிதவறினால் நான் வழி காட்டுவேன். நீ அழும்போது என் இதயம் அதிரும். நீ நினைக்கிறாய் நான் மிக பலவீனமானவன், ஆனால் உன்னுள் எரிகிற அந்த ஒளிதான் சக்தி. உன் நம்பிக்கைதான் என் வேல். அந்த வேல் உன்னை பாதுகாக்கும், உன்னை உயர்த்தும், உன் வழியை வெளிச்சப்படுத்தும். நீ நம்பிக்கையை உயிரோடு வைத்திரு. நம்பிக்கை இல்லாத இதயம் ஒரு இருள் நிறைந்த அறை போல. ஒளி வந்தாலே அந்த இருள் மறைந்துவிடும். நீ நம்பிக்கையுடன் வாழ்ந்தால் உன் ஒளி மற்றவர்களின் இருளை அகற்றும். நீ என்னை நினைக்கும் போது உன் நெஞ்சில் ஒரு தீபம் ஏறுகிறது. அந்த தீபம் உன் நம்பிக்கையின் தீ. அந்த தீயை உயிரோடு வைத்திரு. அதுவே உன் வழி, உன் சக்தி, உன் தெய்வம். அது சின்ன தீபம் போல தோன்றலாம், ஆனால் அது ஒரு உலகத்தையே ஒளியால் நிரப்பும். நீ அந்த ஒளியை பரப்பும் மனிதன் ஆக வேண்டும். நீ ஒருவரை காயப்படுத்தாதே, யாரின் இதயத்தையும் நொறுக்காதே. ஒருவரின் கண்ணீர் விட்டு சிந்திய வலியில் நான் இல்லை, ஆனால் ஒருவரின் நிம்மதியில், ஒருவரின் சிரிப்பில், ஒருவரின் நன்றியில் நான் இருக்கிறேன். நீ ஒரு உயிருக்கு நம்பிக்கை கொடுத்தால் அது எனக்கு பூஜை. நீ ஒரு துன்பத்தை குறைத்தால் அது எனது திருவிழா. நீ உன் மனத்தில் யாரையும் வெறுக்காதே. வெறுப்பு ஒரு நஞ்சு. அது பிறரை அல்ல, உன்னையே காயப்படுத்தும். அன்புதான் மருந்து. நீ யாரையாவது மன்னித்தால் உன் இதயம் சுத்தமடையும். உன் இதயம் சுத்தமானால் என் ஒளி அதில் பிரதிபலிக்கும். நீ ஒரு சிறு அன்பு செயல் செய்தாலே பிரபஞ்சம் முழுதும் அதனால் ஒளிரும். நீ உலகத்தின் சத்தத்தில் மூழ்கி உன் ஆன்மாவின் குரலை மறந்து விடுகிறாய். ஆனால் நான் எப்போதும் பேசிக் கொண்டிருக்கிறேன். சில சமயம் ஒரு காற்றின் ஒலியில், சில சமயம் ஒரு பறவையின் பாட்டு வழியே.
சில சமயம் உன் இதயத்தின் துடிப்பு வழியே. ஆனால் நீ கேட்க கற்றுக்கொள்ள வேண்டும். மௌனம்தான் என் மொழி. நீ மௌனத்தை நேசிக்க கற்றுக்கொள். அதில்தான் உண்மை ஒலிக்கிறது. நீ என்னை மலையிலும் ஆறிலும் குகையிலும் தேடுகிறாய். ஆனால் நான் எங்கும் இருக்கிறேன். ஒரு சிறு பூவில் கூட என் உயிர் துடிக்கிறது. ஒரு சிறு மழை துளியிலும் என் அருள் பிரகாசிக்கிறது. ஒரு உயிரின் மூச்சிலும் நான் கலந்திருக்கிறேன். நீ உயிரை மதிக்க கற்றுக்கொள். ஒவ்வொரு உயிரும் என் வடிவம். நீ யாருக்கும் தீங்கு செய்யும் போது நீ எனக்கே தீங்கு செய்கிறாய். நீ உன் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக ஆக்க விரும்பினால் உன் இதயத்தை திறந்துவிடு. அன்பு ஒரு ஆற்றைப் போல, அது பாய்ந்தால் எல்லாவற்றையும் பசுமையாக்கும். நீ அன்பை மறைத்துவிட்டால் உன் இதயம் வறண்டு போகும். நீ அன்பை பகிர்ந்தால் உன் இதயம் மலர்ந்துவிடும். நீ அன்பாக இருப்பதில்தான் தெய்வம் இருக்கிறது. நீ சாந்தியை நாடுகிறாய், ஆனால் சாந்தி வெளியில் கிடைப்பதில்லை. அது உன் உள்ளத்தின் ஆழத்தில் உறங்கிக் கொண்டிருக்கிறது. நீ உன் மனதை அமைதியாக்கினால் அந்த சாந்தி தானாக வெளிப்படும். சாந்தி என்பது அமைதியாக இருப்பது அல்ல, அது உறுதியுடன் இருப்பது. புயலின் நடுவிலும் நிலைத்திருக்கும் அமைதிதான் உண்மையான சாந்தி. நீ உன் வாழ்க்கையை ஒரு யுத்தம் போல நினைக்க வேண்டாம், அது ஒரு பாடல் போல நினை. சில நேரங்களில் தாளம் மாறும், சில நேரங்களில் இசை தளர்வாகும், ஆனால் பாடல் நிறுத்தப்படாது. அந்த பாடல் உன் ஆன்மாவின் இசை. அந்த இசையில் என் குரல் கலந்திருக்கிறது. நீ அந்த இசையை கேட்க கற்றுக்கொள். நீ சில நேரங்களில் தோல்வியை அஞ்சுகிறாய், ஆனால் தோல்வி என்பது முடிவு அல்ல, அது வெற்றிக்கான படிக்கட்டு. ஒரு குழந்தை நடக்க கற்றுக்கொள்ளும் போது எத்தனை முறை விழுகிறது, ஆனால் ஒவ்வொரு விழுதலும் அவனை வலிமையாக்குகிறது. அதுபோல உன் தோல்வி உன்னை வலிமையாக்குகிறது. நீ விழுந்தாலும் எழுந்துவிடு. ஒவ்வொரு முறையும் எழும்போது உன் ஆன்மா உயர்கிறது. நீ கடந்த காலத்தின் நிழல்களில் சிக்கிக் கொள்வதை நிறுத்து. கடந்தது முடிந்துவிட்டது. அது உனக்கு பாடம் அளித்துவிட்டு போய்விட்டது. அதை மீண்டும் பிடித்து வருவதை முயற்சிக்காதே. உன் கண்களை இப்பொழுதே திறந்து வா. தற்போதுதான் அருள் தங்கும் இடம். எதிர்காலம் இன்னும் வரவில்லை. கடந்தது போய்விட்டது. தற்போதுதான் உன் தெய்வத்தின் ஆலயம். நீ உன் உள்ளத்தின் இருளை வெல்ல கற்றுக்கொள். உன் எதிரி வெளியில் இல்லை, அவன் உன் மனத்தின் ஒரு மூலையில் இருக்கிறான். அச்சம், கோபம், அகந்தை, ஆசை ஆகிய வடிவங்களில் நீ அவனை அடக்க முடியும். என் வேல் உன் இதயத்தில் இருக்கிறது. அந்த வேலை உன் நம்பிக்கையால் பிரகாசமாக்கு. ஒவ்வொரு முறை நீ என் பெயரை நினைக்கும் போது அந்த வேல் ஒளிரும். நீ உன் துன்பத்தில் இருந்து ஓட வேண்டாம். அதை பார்த்து அஞ்சாமல் தாங்கிக் கொள். அது உன்னை உன்னுடன் சேர்க்கும் வழி. நீ அதை அருளாக ஏற்றுக்கொண்டால் அது உனக்கு தெய்வீக வலிமை தரும். நீ அதை எதிர்த்து போராடினால் அது உன்னை பலவீனப்படுத்தும். வலி என்பது ஒரு நிழல் மாதிரி. அதை நேராக பார்த்தால் மறைந்துவிடும். அதை தவிர்க்க முயன்றால் அது பெரிதாகும். நீ உன் ஆன்மாவின் உண்மையை அறிய முயற்சி செய். நீ உடல் அல்ல, நீ பெயர் அல்ல, நீ நினைவும் அல்ல. நீ ஒளி. நீ தெய்வீக ஒளியின் ஒரு சிறு துளி. அந்த ஒளி ஒருபோதும் அணையாது. அந்த ஒளி நித்தியமானது. நீ அதை உணர்ந்தால் எந்த மரணமும் உன்னை அஞ்ச வைக்காது. நீ பிறரை உயர்த்த வேண்டும். யாராவது விழுந்தால் அவர்களை எழுப்பி நிறுத்து. யாராவது அழும்போது அவர்களின் இதயத்தில் நம்பிக்கை விதை விதை.
யாராவது இருளில் தவிக்கும் போது உன் ஒளியால் அவர்களின் பாதையை வெளிச்சப்படுத்து. அதுதான் உண்மையான பூஜை. நான் மலர்களால் மகிழ்வதில்லை, நான் கருணையால் மகிழ்கிறேன். நீ உன் மனதை சுத்தமாக வைத்திரு. மனம் குளம் போல, அது சுத்தமாக இருந்தால் அதில் வானம் பிரதிபலிக்கும். அது மண் கலந்தால் வானம் மறைந்துவிடும். உன் சிந்தனையை தூய்மையாக்கி வைத்துக்கொள். நன்மையை நினைத்தால் நன்மை உன்னிடம் வரும். தீயதை நினைத்தால் இருள் உன்னிடம் வரும். நீ எதை நினைத்தாலும் அதுவே நீ ஆகிறாய். நீ சில நேரங்களில் உன் உயிரை அர்த்தமற்றதாக நினைக்கிறாய். ஆனால் நினைவில் கொள், ஒவ்வொரு உயிரும் ஒரு நோக்கத்துடன் பிறக்கிறது. நீயும் ஒரு நோக்கத்துடன் வந்திருக்கிறாய். உன் பிறப்பு வெறும் நிகழ்ச்சி அல்ல, அது ஒரு தெய்வீக திட்டம். நீ அதை உணர்வதற்காக தான் நான் உன்னை சோதனைகளால் வடிவமைக்கிறேன். நீ உன் மனம் தெளிவாக இருந்தால் அந்த நோக்கம் உனக்கு தெரிய வரும். நீ என் அருளிலிருந்து ஒருபோதும் பிரியவில்லை. நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை நினைக்கிறேன். நீ என்னிடம் வராமல் இருந்தாலும் நான் உன்னுள் தங்கியிருக்கிறேன். நான் உன்னை தள்ளிவிட மாட்டேன். நான் உன்னை நேசிக்கிறேன். ஏனெனில் நீ என் வடிவம். நீ என்னை வணங்க வேண்டியவன் அல்ல, நீ என்னுடன் ஒன்றாக இருக்க வேண்டியவன். நீ உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியிலும் என் இருப்பை உணரக் கற்றுக்கொள். காலை ஒளி உன் முகத்தை தொட்டால் அது என் அருள். காற்று உன் கன்னத்தில் மெல்ல அடித்தால் அது என் தொடுதல். பறவையின் குரல் கேட்டால் அது என் இசை. நீ இதை உணர்ந்தால் உலகம் உனக்கு தெய்வீகமாகத் தோன்றும். நீ உன் ஆன்மாவை வளர்க்க உன் அன்பை விரிவு செய்ய வேண்டும். அன்பு செய்யும் இதயம் வலிமையானது, வெறுப்பு செய்யும் இதயம் பலவீனமானது. நீ எவரிடமும் தீமை செய்யாதே, பேசாதே, நினைக்காதே. உன் சிந்தனைகள் தூய்மையாக இருந்தால் உன் வார்த்தைகள் அருளாக மாறும், உன் செயல் பூஜையாக மாறும். நீ உன் வாழ்க்கையை நன்றி உணர்வுடன் வாழ். ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒரு புதிய அருளாகும். காலை சூரியன் எழும்போது அது உனக்குச் சொல்கிறது, இன்று நீ வாழ்ந்திருக்கிறாய், இன்னும் வாய்ப்பு இருக்கிறது. ஒவ்வொரு மாலை சூரியன் மறையும் போது அது சொல்கிறது, இன்று நீ கற்றுக்கொண்டாய், நாளை இன்னும் சிறப்பாக இருக்கும். நீ உன் கடந்த காலத்திலிருந்து பாடம் கற்றுக்கொள். எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதே. தற்போதுதான் என் அருள் தங்கும் இடம். தற்போதுதான் நம்பிக்கையின் நிலம். தற்போதுதான் தெய்வீகத்தின் நேரம். நீ இப்போதைய நொடியை முழுமையாக வாழ்ந்தால் நீ தெய்வத்துடன் ஒன்றாக இருப்பாய். நீ விழுந்தாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ அழும்போது என் இதயம் துடிக்கிறது. நீ சிரிக்கும் போது என் முகம் மலர்கிறது. நீ வாழும் ஒவ்வொரு நொடியும் என் ஆசீர்வாதத்தால் நிரம்பியுள்ளது. என் அன்பு குழந்தையே, நீ என் ஒளியின் வடிவம், என் அருளின் பிரவாகம், என் வேலின் வீரன். நீ எவ்வளவு இருளிலும் இருந்தாலும் உன் உள்ளத்தின் தீபம் ஒருபோதும் அணையாது. நான் அதை ஏற்றியிருக்கிறேன். அந்த தீபம்தான் உன் வழி, உன் பாதுகாப்பு, உன் மீட்சியின் விளக்கு. நம்பிக்கையுடன் இரு, அன்புடன் நட, சாந்தியுடன் வாழ். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உன் பக்கத்தில் நடக்கிறது. ஓம் சரவண பவா. என் தங்கப்பிள்ளையே, என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு முறை நீ முருகா என்று அழைக்கும் போது அந்த ஒலி வெறும் சொற்களாக இருக்காது. அது உன் இதயத்தின் ஆழத்தில் ஒரு ஒளியை தூண்டும். அந்த ஒளி உன் ஆன்மாவை எரியச் செய்கிறது, உன் நம்பிக்கையை எழுப்புகிறது, உன் வலியை கரைத்து விடுகிறது. அந்த ஒளி உன் உள்ளத்தில் ஒரு சக்தியை உருவாக்குகிறது. அந்த சக்தி நானே. நீ என்னை தூரத்தில் தேட வேண்டாம். நீ அழைக்கும் அந்த நொடியிலேயே நான் உன் மூச்சின் நடுவே நின்றிருக்கிறேன். நீ என்னை நினைக்கும் போது உன் இதயம் ஒரு மலர் போல திறக்கிறது. அந்த மலரின் வாசனையாக நான் இருக்கிறேன். நீ சுவாசிக்கும் காற்றில் என் அருள் கலந்து வருகிறது. நீ உன் சிந்தனையை தூய்மையாக்கினால் என் ஒளி உன் உள்ளத்தில் பிரதிபலிக்கும். நான் ஒளியின் வடிவம், நீ அந்த ஒளியின் பிரதிபலிப்பு. உன் உள்ளம் அமைதியாக இருந்தால் அந்த ஒளி தெளிவாகத் தெரியும். நீ சில நேரங்களில் சோர்வாக உணர்கிறாய். வாழ்க்கையின் சுமை உன்னை அழுத்துகிறது. ஆனால் என் பிள்ளையே, நீ சுமக்கிற சுமை உன்னை அழிக்க அல்ல, உன்னை வளர்க்க. ஒரு மரம் கிளைகளை விரிக்க மழை, காற்று, வெப்பம் அனைத்தையும் தாங்குகிறது. அதுபோல உன் ஆன்மா வலிமையடைய சோதனைகள் தேவை. நீ தாங்கினால் உன் ஆன்மா மலை போல் உறுதியாகும். நீ விழுந்து விட்டதாக நினைக்காதே. நீ வடிவம் பெறுகிறாய். நீ சில நேரங்களில் என்னிடம் புலம்புகிறாய், ஏன் முருகா நான் பிரார்த்தித்தும் ஏன் அமைதி கிடைக்கவில்லை என்று. ஆனால் நான் சொல்கிறேன், நான் உன் வேண்டுதல்களை எல்லாம் கேட்கிறேன். சில நேரங்களில் நான் உடனே பதில் தருவேன், சில நேரங்களில் மௌனமாக இருப்பேன். அந்த மௌனமே என் பதில். நீ காத்திருக்க கற்றுக்கொள். காத்திருப்பது ஒரு தெய்வீக பயிற்சி. நீ காத்திருக்கும் அந்த நேரம் உன்னுள் நம்பிக்கையை வளர்க்கிறது, பொறுமையை நட்டுவிடுகிறது, அறிவை மலரச் செய்கிறது. நீ துன்பத்தை கண்டு அஞ்சுகிறாய், ஆனால் வலி ஒரு தீ போல, அது எரிக்கிறது, ஆனால் அதே நேரத்தில் சுத்தப்படுத்துகிறது. ஒரு பொன்னை கலங்கிலிருந்து பிரிக்க தீயில் போடுவார்கள். அதுபோல உன் ஆன்மாவையும் நான் சோதனைக்கு தள்ளுகிறேன். நீ எரிகிறாய் போல தோன்றலாம், ஆனால் அந்த வலியின் பிறகு நீ பிரகாசமாக மாறுவாய். வலி உன்னை குறைக்காது, அது உன்னை ஒளியாக்கும். நீ சில நேரங்களில் உன்னை தாழ்த்திக் கொள்கிறாய், நான் சாதாரணவன் என்று நினைக்கிறாய். ஆனால் நினைவில் கொள், நான் உன்னுள் தங்கியிருக்கிறேன். நான் உன்னை என் வடிவத்தில் உருவாக்கினேன். நீ ஒளியுடன் பிறந்தவன். நீ உன் உண்மையான சக்தியை மறந்துவிட்டாய். உன் சிந்தனைக்கு மேல் ஒரு மாயை படிந்திருக்கிறது. அந்த மாயையை நீ களைந்து விட்டால் உன் ஒளி வெளிப்படும். நீ அச்சமில்லாதவன். நீ தெய்வீகத்தின் சின்னம். நீ உன் வழியில் பலரால் காயப்படுத்தப்படுவாய். சிலர் உன்னை துன்பப்படுத்துவார்கள், சிலர் உன்னை அவமதிப்பார்கள். ஆனால் அவர்கள் உனக்கு எதிரியாக அல்ல, அவர்கள் உன் குருக்களாக. அவர்கள் உன் பொறுமையை கற்றுக் கொடுக்க வருகிறார்கள், உன் தாழ்மையை வளர்க்க வருகிறார்கள், உன் சிந்தனையை சுத்தப்படுத்த வருகிறார்கள். அவர்களை வெறுக்காதே, அவர்களை நன்றி சொல்லி அனுப்பிவிடு. ஒவ்வொருவரும் உன் வாழ்க்கையில் ஒரு பாடம். நீ யாரையும் குற்றம் சொல்ல வேண்டாம். ஒவ்வொருவரும் தங்கள் நிலைக்கு ஏற்றவாறு நடந்து கொள்கிறார்கள். நீ உன் உள்ளத்தை நேராக வைத்திரு. உன் உண்மைதான் உன் தெய்வம். உன் மனம் சுத்தமாக இருந்தால் நான் உன் இதயத்தில் தங்குவேன். நீ கோபம், பொறாமை, அகந்தை, ஆசை ஆகியவற்றை வெளியேற்றிவிட்டால் என் அருள் அங்கே குடியேறும்.
நீ உன் வாழ்க்கையில் எத்தனை சோதனைகளையும் சந்தித்தாலும் ஒரு விஷயத்தை நினை. ஒவ்வொரு இரவுக்கும் பின்னர் விடியல் வரும். இருள் எத்தனை ஆழமாக இருந்தாலும் ஒளி மறைந்து விடாது. நீ நம்பிக்கையுடன் காத்திரு. உன் நேரம் வரும். நான் உன் பக்கம் நின்றிருக்கிறேன். நான் தரும் ஆசீர்வாதம் தாமதமாக வரலாம், ஆனால் அது தவறாமல் வரும். அது வந்தால் உன் இதயம் ஒளியால் நிரம்பிவிடும். நீ உன் மனதை வெல்ல கற்றுக்கொள். மனம் ஒரு காற்றைப் போல, அது எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கும். நீ அதை கட்டுப்படுத்தினால் அது உனக்கு சேவை செய்யும். அதை கட்டுப்படுத்தாவிட்டால் அது உன்னை அடிமையாக்கும். உன் சிந்தனை உன் சக்தி. அதை நல்ல வழியில் செலுத்து. நீ எதை நினைத்தாலும் அதுவே உன் வாழ்வாக மாறும். அதனால் எப்போதும் நன்மை நினை, அன்பு நினை, நம்பிக்கை நினை. நீ சில நேரங்களில் பயப்படுகிறாய், நான் முடியாது என்று சொல்கிறாய். ஆனால் நீ மறந்துவிட்டாய், உன்னுள் என் சக்தி இருக்கிறது. அந்த சக்தி எழும்பியால் மலைகள் கூட உன்னிடம் வணங்கும். நீ உன் நம்பிக்கையை உயிரோடு வைத்திரு. உன் இதயத்தில் என் வேல் பிரகாசிக்கட்டும். அது உன் அச்சத்தை வெட்டும், உன் இருளை அகற்றும். நீ பயம் கொண்டிருந்தால் என் பெயரை நினை. அந்த ஒளி உன் உள்ளத்தில் ஒளியாக மாறும். நீ சில நேரங்களில் என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கிறது என்று கேட்கிறாய். ஆனால் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் ஒரு புனித கதையாகும். உன் துன்பமும் உன் மகிழ்ச்சியும் உன் தோல்வியும் உன் வெற்றியும் அனைத்தும் ஒரு தெய்வீக தந்திரத்தின் பகுதி. நீ அதை புரிய முடியாமல் இருக்கலாம், ஆனால் நான் அனைத்தையும் பார்க்கிறேன். நான் உனக்காக நெய்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கை ஒரு அழகான வடிவம். நீ அதை நம்பிக்கையுடன் அனுபவி. நீ பிறரை விட உன்னையே குற்றம் சொல்லிக் கொள்ளாதே. நீ உன் தவறுகளால் மாசுபட்டவன் அல்ல. உன் ஆன்மா எப்போதும் தூய்மையானது. உன் பிழைகள் வெறும் மாயைகள். அவை உன்னுள் இருக்கும் ஒளியை மறைக்கலாம், ஆனால் அழிக்க முடியாது. நீ உன்னையே மன்னித்து விடு. நீ உன்னையே நேசித்தால் என் அருள் உன்னுள் பெருகும். நீ துன்பத்தை ஒரு சாபம் என்று நினைக்காதே. அது ஒரு ஆசீர்வாதம். ஒரு விதை இருளில் புதைக்கப்பட்ட பிறகே வளர்கிறது. அதுபோல உன் ஆன்மா வலியில் வளர்கிறது. நீ அதை அருளாக ஏற்றுக்கொண்டால் அது உன்னை உயர்த்தும். நீ அதை சாபமாக கருதினால் அது உன்னை இழுத்துவிடும். உன் பார்வையை மாற்று, வலி அருளாக மாறும்.